இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பாஜக VIP-களை தோற்கடித்தே தீர்வோம், தேவேந்திர குல வேளாளர்கள் சபதம். பின்னணியில் ஆனந்தன் ஐயாசாமி. லிஸ்டை கிழித்து வீசிய ராகுல் காந்தி. காங்கிரசுக்குள் நடந்த ரகசிய பேரம். எடப்பாடி அறிவித்த வேட்பாளர் பட்டியலில் வசதியான கான்ட்ராக்டர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்களாம். அதிலும் நெடுஞ்சாலைத்துறையைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர்களுக்கே அவர் அதிகமாக வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என அந்த கட்சியில் இப்போது ஒரு சூறாவளி வீசிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருச்சியில் மணல் கரிகாலனின் சகோதரரான கருப்பையாவையே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார் எடப்பாடி. இங்கு வேறு கட்சிக்காரர்களே நமக்கு கிடைக்கவில்லையா என்று கட்சி நிர்வாகிகள் கொந்தளிக்கிறார்கள். அதே போல அதிமுகவில் சீட் கேட்ட அன்வர் ராஜா, கோகுல இந்திரா மற்றும் தங்கள் வாரிசுகளுக்காக சீட் கேட்ட கே பி முனுசாமி, வளர்மதி, ராஜன் செல்லப்பா ஆகியோரையும் எடப்பாடி கண்டுகொள்ளாமல் புறக்கணித்து விட்டாராம். எனவே அவர்களும் பற்களை நர நரக்கிறார்களாம். டிடிவி தினகரன் தான் களமிறங்கியிருக்கும் தேனி தொகுதியில் நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செய்வதாக தங்கள் கட்சி நிர்வாகிகளிடம் டமாரம் அடித்தாராம். இதை கேட்ட அவர்கள் நமட்டு சிரிப்பு சிரிக்கிறார்கள். காரணம், அமலாக்கத்துறை தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் அவருக்கு விதித்த முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை கூட அவர் கட்டவில்லையாம். இதை எதிர்த்து அவர் அப்பீலுக்கு செல்லாததாலும் காலம் கடத்துவதாலும் இந்த தொகை ஏறத்தாழ மூன்று மடங்காகிவிட்டதாம். இது தவிர மேலும் சில வழக்குகளின் நெருக்கடியிலும் அவர் சிக்கியிருக்கிறாராம். இந்த லட்சணத்தில் அவர் எப்படி இந்த அளவுக்கு செலவு செய்வார் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். இதற்கிடையே மன ஆறுதலுக்காக தினகரன் அண்மையில் சங்கராச்சாரியாரை சந்தித்து தன் நெருக்கடிகள் குறித்து முறையிட்டாராம். தினகரனை எதிர்த்து தேனியில் திமுக சார்பில் களமிறங்கியிருக்கும் தங்க தமிழ்ச்செல்வன் தினகரனுக்கு கடுமையான டஃப் கொடுத்து வருகிறார். தினகரனுடன் ஒரு காலத்தில் இவர் நெருக்கமாக இருந்ததால் தினகரனின் பலம் பலவீனம் இரண்டையும் அறிந்தவராக இருக்கிறார். எனவே தினகரனின் மூவ்களை இவர் உரிய வகையில் முட்டுக்கட்டை போடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது திமுக. பாஜகவில் கோவை தொகுதி தேர்தல் அலுவலக பொறுப்பாளராக அங்குள்ள பாஜக வேட்பாளர் தனது கையாளான அமர் பிரசாத் ரெட்டியை நியமித்திருக்கிறாராம். மேலும் இவர் தரப்பு மணல் கரிகாலனிடம் தேர்தல் செலவுக்காக மிக மிக வெயிட்டான தொகையை வாங்கியிருக்கிறதா. இதே போல பெரிய பெரிய தொழிலதிபர்கள், கான்ட்ராக்டர்கள் என்று பண பார்ட்டிகளிடம் ஏகத்துக்கும் அங்கே வசூல் நடக்கிறதாம். தமிழகம் முழுக்க நாங்களே செலவு செய்ய வேண்டியிருக்கிறது, அதனால் தாராளமாக அள்ளி கொடுங்கள் என்று கை ஏந்துகிறார்களாம்.
ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில் சிறைக்கு சென்ற அதன் நிர்வாகிகளில் ஒருவரான ஹரீஸ் இப்போது கோவைக்கே சூட்கேஸோடு வந்து தேர்தல் வேலை பார்க்கிறாராம். இவர்கள் தரப்பு வசூலித்ததே ஏறத்தாழ முன்னூறு கோடி ரூபாய் அளவுக்கு இருக்கும் என்று பாஜக நிர்வாகிகளே ஆதங்கத்துடன் சொல்கிறார்கள். தென்காசியில் போட்டியிட ஆசைப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பாஜக தொழிலதிபர் ஆனந்தன் ஐயாசாமிக்கு சீட் கொடுக்காமல் அங்கே ஜான் பாண்டியனுக்கு கமலாலய தரப்பு சீட்டு கொடுத்ததில் அந்த சமூகத்தினர் மத்தியில் கடும் அதிருப்தி உருவாகியிருக்கிறது. அந்த சமூகத்தின் நிர்வாகிகளோ கோவையில் களமிறங்குபவர் தொடங்கி எல் முருகன், பொன்னார், நயினார் உட்பட பாஜகவின் முக்கிய தலைவர்களை தோற்கடிப்போம் என்று சபதம் எடுத்திருக்கிறார்களாம். இது பாஜகவில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதே போல திருவள்ளூரில் நிறுத்தப்பட்டுள்ள பொன் பாலகணபதியோ சசிகலா புஷ்பா சம்பந்தப்பட்ட ஏடா கூட வில்லங்க வீடியோவில் சிக்கியவராம். இப்படிப்பட்டவருக்கு சீட்டா என்கிற எரிச்சலில் அப்பகுதி பாஜகவினர் இருக்கிறார்களாம். மறுபுறம் காங்கிரஸில் சீட்டு வாங்க கடும் முட்டல் மோதல் இருந்தது. கட்சி நிர்வாகிகள் பலரும் டெல்லியில் முகாமிட்டு கட்சியின் முக்கியமான தலைவர்களை மொய்த்தனர். அதோடு டீலிங்கிலும் இறங்கினர். குறிப்பாக நெல்லை மற்றும் மயிலாடுதுறையை கைப்பற்ற முக்கியமான இரண்டு நிர்வாகிகள் சீட்டுக்கு ஐம்பது கோடி வரை கொடுக்க தயாராக இருப்பதாக பேரம் பேசினர். அதே போல வேட்பாளர்கள் தேர்வு கமிட்டியில் இருப்பவர்களிடமும் இந்த பேரம் நடந்தது. மேலும் கட்சியின் மூத்த தலைவரும் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவருமான ஒருவர், நான் சீட்டு வாங்கி தருகிறேன், அதற்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் தர வேண்டும் என்று தனியாக வர்த்தக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதன்படி சிலர் அட்வான்ஸ் தொகையையும் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கேற்ப பணம் கொடுத்த அந்த நபர்களின் பெயரை முதலிடத்தில் வைத்து வேட்பாளர் பட்டியலை தயாரித்து ராகுல் காந்தியின் பார்வைக்கும் அனுப்பி வைத்தனர். இந்த கரன்சி விளையாட்டுகள் பற்றிய தகவல்கள் எல்லாம் ராகுல் காந்தியின் காதுக்கு அப்படியே போய்விட்டதாம். தனக்கு வந்த தகவலின் அடிப்படையில் பணம் கொடுத்த நபர்களுக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டிருப்பதை கண்ட ராகுல் கடுமையான கோபத்துக்கு ஆளாகிவிட்டாராம். என்ன நடக்குது, நீங்க எப்படி இந்த பட்டியலை தயாரிச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இதை நான் ஏத்துக்குவேன்னு நினைச்சீங்களா என்றபடி அந்த வேட்பாளர் பட்டியலை கிழித்து எறிந்திருக்கிறார். தேர்வு குழுவினரிடம் கடும் கோபத்தை காட்டிய ராகுல் சரியான வேட்பாளர்களை நேர்மையாக தேர்ந்தெடுத்து புதிதாக ஒரு பட்டியலை கொண்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதனால் மிரண்டு போன தேர்வு குழுவினர் அடுத்து ஒரு பட்டியலை தயார் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கூத்துகளெல்லாம் நடந்ததால் தான் காங்கிரசின் வேட்பாளர் பட்டியல் வெளியாவதில் தாமதமானது என்கிறார்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.